அப்பா எப்ப சமையலை விட்டுட்டு துறந்து தருவீங்க?
அப்ப இனி அடுத்த பட்டன் வருமோ? தயிரை விட போறோம். அறுநூற்றி பத்து கிராம். இது எங்க இருந்து வந்தானே? அமெரிக்கால இருந்து வந்தது. நல்ல கணக்கான விளக்கு என்ன பாக்கு மரம் காய்ச்சிருக்கு. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தா நீங்க அப்ளை பண்ணலாம். ஓய்
அத்தை பாட்டி.
இங்க மேடம் இப்போ வந்து ஆட்டிறைச்சி வேண்டியாச்சு. எங்கட செட்டப்பை பாருங்க, கிச்சன் செட்டப். இன்றைக்கு அது மட்டும் இல்ல, இங்க இப்படியே உங்களுக்கு காட்டுறோம். சில்வர் பட்டனும் இன்றைக்கு அன்பாக்ஸ் பண்ண போறோம். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு எங்க சேனலுக்கு. அப்படி இதுக்குள்ள என்னதான் இருக்குன்ற எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். நான் இதை பார்க்க ஏதோ சின்ன மாதிரி இருக்கு. இனி வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். சேனலுக்கு புதுசான சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெட்டுவோம். இறைச்சியை பார்க்க அப்படி கீரி சம்பா போடுறோம். கொழுப்பு வெட்டுறோம். கட்டாயம் கமெண்ட்ஸ் வரும். தம்பி கொழுப்பை எறிஞ்சிட்டு சமையுங்கோண்டு. சின்ன பிள்ளைகளுக்கு தான் கொழுப்பு, பெரிய அப்பா வந்துட்டார். பாப்போம். அப்பாண்ட ஃபேன்ஸ் இருக்கு, அதுக்காண்டி தான் அப்பா எடுக்கிறது. எங்க அப்பா என்ன செய்யறாருன்னு கேப்பினோம். அப்பா கலாச்சி போய் வந்திருக்கிறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் அடிச்சு கொண்டிருக்கிறோம். சரி, ஆட்டிறைச்சி வெட்டியாச்சு. இப்ப கழுவோணும். இப்ப ஏன் இந்த நிகழ்ச்சி என்றா தம்பி தங்கச்சி எல்லாம் கேட்டிருந்துச்சுன்னா அண்ணா பே கட்ட போறார், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு, பே கட்ட போறாருன்னு. அப்ப ஆட்டு பாட்டியை பாட்டி என்றா ஆட்டிறைச்சி தான் எங்கட வீட்டை கேட்பினோம். அதுக்கு தான் ஆட்டிறைச்சி வெட்டி இருக்கு. சரி, கழுவுவோம். முதல்ல
என்ன கழுவாமல வெட்டினீங்க?
வெட்டி போட்டு கழுவக்கூடாதான்னு மாறி செய்து போட்டேன். என்ன செய்ய, ஏன்னா இந்த கழுவினா அப்புறம் அது இந்த சத்து போயிடுமாண்டு. ஒரு கழுவட்டு முதல் கழுவினா தானே.
அப்பா எப்ப சமையலை விட்டுட்டு துறந்து தருவீங்க?
கொஞ்சம் தூரம் தூரப்பா.
ஆ, அது இப்ப துறங்கோ.
இல்லை இல்லை, எப்ப பார்க்கலாம் காட்டி. இப்போ வந்து நாங்கள் பீன்ஸும் பட்டி சோறுக்கு போட போகிறோம். வெள்ளை கீரி சம்பா தான் போட்டிருக்கு. உரிக்கிறதையா அப்பா நீங்க கொண்டு வந்த இளநீ.
இளநீ ஐயோ இளநீ இந்த இளநீ இளநீ வெட்ட வெட்ட போறேன்.
அப்பா ஒரு கிழமைக்கு முதல் கொண்டு வந்து தந்த வராம்.
இளநிய வெட்ட போறேன். வெட்ட வெட்ட.
சரி, இளநீ வெட்டி கொடுக்க போகிறோம். வடிவா வெட்ட தெரியாத காரணத்தினால யாருக்கு வேணும்?
என்ன எனக்கு இன்னும் உண்டு.
நல்ல கணக்கான வழக்கு என்ன இளநீ பீன்ஸ் எல்லாம் போயிட்டு
வேணாம்.
சோறுக்க போட்டு விடாட்டி பிறகு வந்து அப்படி எடுத்துட்டாரு. மீன் முந்தி இருக்க செய்து நல்லா வந்தது. வடிவே இருக்குன்னு இந்த பச்சை கலர்
இனி வடிச்சு போட்டு மூடி வச்ச. சரி.
வந்து வீட்டுக்குள்ளே தான் போடுறோம். பீன்ஸ் எல்லாம் போட்டு வித்தியாசம். முந்தி கன வருஷத்துக்கு முதல் ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் நான் செய்தேன்னா நல்லா வந்தது. இந்த பீன்ஸ் வந்து அதில் சோறில் இருக்கேங்க. இப்போ சில்வர் பட்டனும் அன்பாக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சமையலை ஒரு தொண்ணூறு வீதம் முடிச்சு போட்டு தண்டுவோம். அதே மாதிரி எங்கள்கிட்ட ப்ராடக்ட் இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு விதமான மிளகாய்த்தூள் இருக்கு. ஒன்று வந்து உரைப்பு கூடினது, ஒன்று வந்து உரைப்பு கூடினது, ஒன்று வந்து கொஞ்சம் உரைப்பு குறைஞ்சது. ஓய் பேட்டரியோ எங்க போறீங்க? மிளகாய்த்தூள், கோப்பித்தூள், அரிசி, மிளகாய்த்தூள், கோப்பித்தூள், அரிசிமா எல்லாம் இருக்கு. வேணுமெண்டா கீழ்கானம் J food, Jaffna authentic food ரெண்டு இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. உள்ளி உள்ளி நான் ஒரு வித்தியாசமான மாதிரி இருக்கு. இதை வச்சு இடிச்சு போட்டு இடிச்சோன்னு என்னென்னா இந்த கோது கலரும் பாருங்க. அதுக்கு பிறகு ஈஸியாக அதை உள்ளி எடுத்துக்கொள்ளலாம். ரவுட்டு கொட்டினா பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குது. தனியாக கேமரா எடுத்து எடுக்கிறதுலாம் கஷ்டமாக இருக்குது. இப்படி உள்ளி இப்படி ஈஸியாக வரும் உங்களுக்கு. உள்ளியை எடுத்து நீ அங்கே சின்ன வெங்காயம் இதில் ஒன்றாகும். நல்ல தேங்காயோ அழுகல் தேங்காயோ அவசியம் ஒன்றுமா அதில் கொஞ்சம் அழுகல் என்ன கருப்பு நல்ல ரெடி தேங்காய். ஓகே ஓகே, நல்ல தேங்காய் தான் துருவோம். கொஞ்சம் துருவினா காணும் பால். இன்றைக்கு நாங்கள் நிறைய கறி வைக்கிற பிளான் எல்லாம் தொடங்கினாங்க. கடைசியாக கேன்சல் பண்ணிட்டு வெறும் இறைச்சி கறி. அப்பா கேட்க போகிற கத்தரிக்காய் பால் கறி வச்சது. கேரட் சம்பல் போ, ஏன்னா இந்த சம்பல் போடுவோம், தயிர் சம்பல் போடுவோம். இஞ்சி. சரி, தேங்காய் துருவியாச்சு. லைட் எடுத்து இஞ்சி போட்டு கிடக்கு. ஒற்றை கையில் கேமரா, ஒற்றை கையில் என்ன இடிக்கணும் பேச.
இது என்ன இது இப்படி என்ன உள்ளி பருப்பு கறியே
உள்ளி போட்டால் தான் நல்லா. உள்ளினை கொஞ்சம் போட்டால் தான் அப்படி வேக்க கடி வடைக்க சூப்பராக இருக்கு.
அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க.
பச்சை மிளகாயம் வெங்காயம் நிறைய வட்டியாச்சு. தண்ணி மீ ஆ கொஞ்சம் தயிர் சம்பல் செய்ய போகிறோம். சரி, இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் எண்ணெய் விட்டுட்டு கொழுப்பில் வதக்குவோம். இந்த கொழுப்பையும் போடுவோம். போட போகிறோம். இல்லை, உண்மையை வைக்கல. நல்ல பதமாக வருது தானே. ஒரு பூடு தாங்க எனக்கு போடையில பிறகு வெங்காய தயிர் சம்பலுக்கு கொஞ்சம் வெங்காயமும் பச்சை மிளகாயம் போட்டு இதுக்கு தயிரை விட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு மிளகும் போட்டால் சூப்பராக இருக்கு. பெரிய மரம். கொஞ்சம் கருவேப்பிலை கூட போட போகிறோம். போட போடட்டே.
மேலால போட
வாசம் உண்மையா வேற வேற இருக்கு. ஆட்டுறச்சி
அதானா பார்க்கவே உண்மையா நல்ல ரசம்.
அந்த காலத்தில் மண் சட்டிக்கு தான் வச்சு தங்கச்சி. கொஞ்சம் கேட்டால் தூள் பண்ணுற சொல்லி தூள் யாழ்ப்பாணத்து கறித்தூள் எங்கட தூள் நாங்கள் எங்களோட பேக்கில் இருக்கடுங்கோ வீட்டுக்கு தேவைக்கு. எங்கட கறித்தூள் ஆர்டர் பண்ணுங்க மக்களே, டேஸ்டாக பாருங்க. சேர சேரமா இருக்கு. இந்த கிரிசா இப்படி என்ன சாப்பிட போறேன்? எனக்கு ஒன்றும் வேணாம் ஐயா. அந்த பாலம் கூட வேணாம்.
அவியாது என்னங்க
பால் அரவாசியாம் கொழுப்பு
ரெண்டு கப் தண்ணி எடுங்க.
தூள்லாம் காணும் மாதிரியா
மூணு பேரும் பார்த்து போடல.
நூறு வீதம்.
இருக்கு தயிரை விட போறோம்.
அதான் வந்து பாப்பா
அமைதியா இருந்தது.
ஆகிசன் குலப்படி, சுபர்ணன் குலப்படி சொல்றேன்.
காணமல்லே.
முதல் வந்தோடனே அமைதியா இருந்ததுடா.
முடியுது, அஞ்சு நிமிஷத்துல நடக்கும்.
சோறு ரெடி.
நாளுக்கு ஃபங்க்ஷன் நம்பிக்கையில இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
பிறந்த நாள் இல்லாண்டு வேணும் இந்த பாட்டி.
பாருங்க, பாக்ஸ் வந்துடுது. ஆனா என்ன ஒரு பேரம் குறைய மாதிரி இருக்கு. ஒருக்கா நிறுத்து பார்ப்போம், என்ன வித்தியாசமா இருக்கிற வீடியோ. யூடியூப் பட்டன் வைத்த பார்ப்போம். பார்சலோட அறுநூற்றி அஞ்சு கிராம், நூற்றி பத்து காட்டுது. என்ன தராதுன்னு அறுநூற்றி பத்து கிராம். இது எங்க இருந்து வந்தானே, அமெரிக்கால இருந்து வந்தது. ட்ரக்கிங் நம்பர் உடனே தந்துட்டு நம்ம இல்ல. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தா நீங்க அப்ளை பண்ணலாம். பத்து நாளைக்கு பிறகு அப்ளை பண்ணலாம். சேனல்ல ஒரு பிரச்சனையும் இல்லாட்டி தான் அப்ளை பண்ணலாம் இந்த பாட்டு. அதாவது இந்த ஸ்ட்ரைக் வந்திருந்தா, மானிட்டைசேஷன் கேன்சல் பண்ணியிருந்தா எல்லாம் நீங்க அப்ளை பண்ண முடியாது. மற்றது நபர் என்ன, ஒரு லட்சம் வந்து பத்து நாளைக்கு பிறகு வரும். அப்புறம் ஒரு ஆவலா இருக்கு என்ன இருக்குன்ட்டு. ஆனா எல்லாரும் அந்த சில்வர் பட்டன் போ போடைக்கு கொஞ்சம் பெருசு மாதிரி கிடக்குது. இந்த பட்டிக்குள்ள வந்தோன்னா இதுக்கு சின்னதான் பட்டன் இருக்குமென்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல எல்லாருக்கும் நன்றிகள். இந்த பட்டனை எனக்கு அன்பளிப்பு செய்ததுக்கு யூடியூபுக்கு நன்றி, கூகுளுக்கு நன்றி, அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா செய்துதான் இப்படி எடுத்து நாங்கள். சுமார் என்ன பார்க்க ஆவலா இருக்கிறீரோ? அமெரிக்கால இருந்து வந்தது. ஆனா இங்க இலங்கைக்கு வந்து ஆறு ஏழு நாள் ஆயிடுச்சு டெலிவரி பண்ண. அமெரிக்கால இருந்து குயிக்கா வந்தது, துபாய்க்கு வந்து எடுத்த ஏர்போர்ட்ல. இதுக்குள்ள என்ன பார்த்தோம்னா ஒரு ஸ்பஞ்ச் ஒன்று வச்சிருக்கணும். யூடியூப் பண்ண போட்டு அவற்றை நே நீல் மோகன் தான் சிஇஓ யூடியூப். அவரும் இந்தியன் ஆள், என்ன தமிழ் ஆள். நீல் மோகன்ன்றது தமிழ் ஆளாக இருக்காது, இந்தியன் ஆள். ஒரு சும்மா ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி தந்திருக்கு. ஆனால் இதில் வந்து எங்கேயும் என்ற பேரை வந்து மென்ஷன் பண்ணல. ஆனால் முந்தி வீடியோக்களை பார்த்த நாங்கள் பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போதான் இதுக்குள்ள ஒரு இன்னொன்று இது இருக்கு. பட்டனை பிறகு பார்ப்போம். அதுக்கு முதல்ல இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு துணி துணி ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதில் ஒரு அடுத்த பட்டன் எங்களுக்கு கோல்டாம், அடுத்த வந்து பிளாட்டினம் ஆமாண்டு போட்டிருக்கீங்கன்னா. அதை விட இங்கே டைம டைமண்ட் பட்டனும் இருக்காக்கும் கடைசியாக. அது அந்த அளவுக்கு போகணும். இதில் வந்து உண்மையாக இதுல பேர் என்னன்னா யூடியூப் கிரியேட்டர் அவார்ட். ஆனால் ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா இது சரியான சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா யூடியூப் வீடியோக்களில் என்ன சுபர்ணன் பெருசா இல்லை வச்சிருக்கிற பட்டன், பட் பேரவும் இல்லை இந்த பாக்ஸுன்ற வெயிட் போகாது, ஒரு அரை கிலோ தான் வரும். பார்த்தோம்னா பின்னால பார்த்தோம்னா ஒரு வெல்வெட் துணியில செய்திருக்கணும். அதுக்கு முதல் முன்னால பார்ப்போம். இங்கே பாருங்க, இதுல ஒரு கண்ணாடி வச்சிருக்குது, ஷைன் பண்ணுது கண்ணாடி. அதே மாதிரி கீழே பாருங்க, இருக்கு Sutharsan Vlog past ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ், ஹண்ட்ரட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் போட்டிருக்கு. எப்படியோ சந்தோஷமா தான் இருக்கு. வந்தது இப்போ ஒரு ஆறு ஏழு நாள் உடனே அன்பாக்சிங் வீடியோ செய்வோம் செய்வோம் தனியே செய்வோம் எல்லாம் யோசிச்சு நேரங்கள் ஒதுக்க கஷ்டமா இருந்த காரணத்தால எப்படி இருக்கு.
துடைக்கும்.
இப்ப அடுத்ததா சந்திப்போம் ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸோட. என்ன சொல்ற, வருமா ஒன் மில்லியன் கோல்ட் பட்டன்? எப்ப வரும்? நாளைக்கு வருமா? நாளைக்கு ஒன்றும் வராது. இப்ப நாங்க இந்த சந்தோஷத்தின் உச்சத்துல இருக்கிறோம். இனி ஆட்டிறைச்சி கறியை சாப்பிடணும். அதான்
ஓ அதான்.
Sutharsan Vlog.
சரி
அது என்ன வந்திருக்கு?
ஓ
என்ன இது வித்தியாசமா இருக்கு?
ஏன் நான் பார்த்துக்கிறேன்.
இப்படி ஏன் துடைக்கிறேன்?
போலீஸ் பண்ணினானா இன்னும் சைனா வர நினைக்கிறேன்.
என்ன
என்ன ஒரு வித்தியாசமா இருக்கு?
மெட்டலை க்ளீன் பண்ணுறது தான்.
கொஞ்சம் நசியுது.
உடைச்சி தூ போட்டு இல்லை இல்லை இப்படி இல்லை, அதுக்கு உள்ளுக்கு ஜெல்லை வச்சு தான் துடைக்கும்.
ஒரு பிளை போட்டுட்டோம் பிளை போட்டுட்டோம். இது வந்து ட்ரை, அது ஈரப்பதனம் இல்லாமல் செய்யதான் வச்சிருக்கீங்க. இதை பார்த்தோம்னா அலுமினியம் பாக்ஸில் அடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, தெரியுது. இதில் கண்ணாடி வச்சிருக்கு. இங்கே இந்த முகம் எல்லாம் தெரியுதானே?
நல்ல வடிவே இருக்கு. அந்த ஸ்டாண்டர்டா மரக்கறி கடையில் இருக்கு.
சில்வர் பட்டன். இது பின்னால் சுவரில் கொழுவுற மாதிரி ஒரு பிளான்ல வச்சிருக்கீங்க.
ஆ, இருக்கும் அப்பா நானும்
அலுமினியம் சதுர ஒரு குத்தி மேலே இருக்கு. ஆனால் பேரம் இல்லை. என்ன சுபர்ணா,
நெய் தீஞ்சு போச்சு.
எவ்வளோ நாள் ஆசை உங்களுக்கு இது வேற வேற மாடலாம் நினச்சிங்களோ உங்களோட சேனலுக்கு? உதாரண துடைக்கிறேன், உதாரண துடைக்கிறது க்ளோத்திங் இஷ்யூவால் தான்.
என்ன டூஸ்?
சோறு ரெடி ஆயிட்டுது. அண்ணாக்கு என்ன வாழ்த்துக்கள் ஒன்றும் இல்லையோ? அத்தை தான் சப்போர்ட் எங்களுக்கு யூடியூப் சேனலுக்கு. இங்கே ஆட்டிறைச்சி ஆட்டிறைச்சி சமைக்கிறதுக்கு கேட்டு நான் உதவி வாங்க ஈஸா செய்வோம் உடனே வந்து செய்தேன். நன்றியா. அப்போ எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
அப்போ இனி அடுத்த பட்டன் வருமோ?
வேற குழந்தைக்கு ரெண்டு ரெண்டு நாள் பிறந்து அம்மா வேலைக்கு போக.
பாருங்கோ, நாய்க்குட்டிக்கு காட்டுறாரு பட்டன்.
பாருங்க, நான் இங்கே கல்யாணம் கட்டி வந்து ஏழு வருஷம் வச்ச மரம் பெரிய கமுகா வந்திருக்கு. இவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அதில் பக்கத்து வீட்டு தென்னை இருக்கு. இங்கே பாருங்க, பாக்கு மரம் காய்ச்சிருக்கு, கமுகு எல்லாம் காய்ச்சிருக்கு. இந்த செட் ஃபுல்லாக நிறைய வச்சு நான் இங்கே பாருங்க எத்தனை காய்ச்சிருக்கு. அதே மாதிரி அங்கால பார்த்தோம்னா விளாத்தி மரம் இருக்குது கிட்டத்தட்ட. பாங்க கிருதா சூப்பராக இருக்கு. கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போமே. மெயின் கட்டம் டேஸ்ட் பார்க்குறேன்னு முந்தி வந்து நாங்கள் என்ன செய்யுது, இறைச்சியில எல்லாம் எடுத்து முடிக்கிறோம் நாங்கள். அன்றைக்கு அப்படி இல்லை, நல்ல உரைப்பேன எனக்கு கொதிச்சது காணும். இங்கே பாருங்க, இன்றைக்கு ஒரு சில்வர் பட்டனுக்கு ஒரு பிடி ஒரு ரெடி ஆயிட்டு எப்படி இருக்கு பாருங்க. தயிர் சம்பளம் ரெடி ஆயிட்டு இங்கே காகம் வந்துன்னா நீங்க கொண்டு போகுது வழக்கில் வளரும் அப்படி. என்ன எடுத்து காட்டுங்க ஒரு கரண்டியில. ம் வந்து நாங்கள் கொஞ்சம் கறிவேப்பிலை வடிவுக்கு போட போகிறோம். பழப்புளி வெட்டணும்.
அதான்
நீங்க விளையாடுங்க பாப்போம்.
யாருனாவே காட்டி கொடுக்கும் வேற ஒருத்தர் இருந்தது.
என்ன இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து நல்ல இறைச்சி விற்கணும். மொ பெரிய முத்தல் ஆடுகள் என்ன பெரிய இது தானே விடணும் தானே, கொஞ்சம் ஆற விட இல்லை விடணும். சரி மக்களை வாருங்கள்.
சாப்பிடு.
கறிக்கோ சோறு ஆற விட்டாச்சு.
ஸ்டூல இழுத்துட்டு.
இருக்கிறோம். சோறு இன்றைக்கு வந்து வளமையாக வாழை இலையில் சாப்பிட்றாங்க. இந்த கூட டயட்டாக இருக்கிறேன்னு
ஏன்
அருமானிக்கு போட்டு கறி எடுத்து வச்சு
ஓ, கொஞ்சம் எடுக்குவேன்.
தயிரையும் கொஞ்சம் விடுங்க. இது எனக்கு அதில் வாங்க இருப்போம்.
தயிர் எவ்வளோ சோறு?
போச்சு சாப்பிடுங்க பாருங்க.
தயிர் டக்குன்னு முடிய போகுது போல. என்ன
அப்பா கேட்டு கொடுங்க. அப்பா முடிஞ்சிருக்கு.
ஓ ஓ ஓ காணுமே அப்பா. எனக்கு ஒரு மேலதிக தேசிக்க தேவைதான்.
சோறு
எனக்கு ஒரு உப்பு- கொஞ்சம் உப்பு.
இப்படி இருக்கு சுபர்ணன்
சோறும் கறியும் இல்லை.
உரைப்பை பிள்ளைக்கு இப்போ நல்லா இருக்கும். நான் இங்கே சாப்பிட படிக்கிறேன், வீடியோ எடுக்கல. உண்மையா சூப்பராக இருக்கு. நல்ல முத்தல் ரஜி. ஞாயிற்றுக்கிழமை என்னதுல அப்படி வந்து யோசனையா. உண்மையா எல்லாருக்கும் நன்றி. இந்த சில்வர் பட்டன் எடுக்கிறதுக்கு நீங்களாம் காரணமா இருந்தீங்க. குறைக்குது ஆட்டிறைச்சி கறி. ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு வீடியோ வரும். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.